அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் சில நேரங்களில் நம்ம கருடனை பார்த்துருப்போம். இந்த மாதிரி கருடனை பார்க்கும்போது கருடன் பொதுவாக பெருமாளுடைய அம்சம், கருடாழ்வார் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட இந்த கருட தரிசனம் எந்த கிழமைகளில் நீங்கள் கருடனை தரிசனம் பண்ணால் என்ன பலன் சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலில் வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் கருடனை பார்த்தீங்க அப்படின்னா என்ன பலன்? அதாவது நோய்கள் தீரும். அதாவது உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது நோய் தொந்தரவு இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது யாருக்காவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நோய் தொந்தரவு இருந்தாலும் சரி, எவ்வளோ நாளாக வைத்தியம் பார்த்து சரியாகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கருட தரிசனம் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோய்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து திங்கட்கிழமை. இப்போ திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் கருட தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பலன்தான். இப்போ இது வரைக்கும் இருந்தால் உங்கள் கஷ்டம் கண்டிப்பாக தீர்ந்துடும். அதாவது பண கஷ்டம், வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற விஷயம் கண்டிப்பாக தீரும். அடுத்து புதன்கிழமை வியாழக்கிழமை. இந்த புதன் வியாழன்கிழமையில் நீங்கள் கருட தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா விரோதிகளால் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு எதிரிகள் செய்து வைத்த செய்வினை பிரச்சனைகள் தீரும். இன்னும் என்னென்ன ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எதிரிகளால் செய்யப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே, இல்லை எதிரிகள் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அடுத்து வெள்ளி சனி. இந்த வெள்ளி சனிக்கிழமைகளில் நீங்கள் கருட தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா பூரண ஆயுள் கிட்டும், உங்களின் ஆயுள் நீடிக்கும், நோய் நொடிகள் நீங்கும், கண்டிப்பாக உங்களுடைய ஆயுள் பரிபூரணமாக இருக்கும். இது எல்லாமே சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.